ஜோதிட ஆர்வலர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கந்தர்வ யோகம். யோகம் என்றால் இணைவு என்பது பொருள். இந்த கந்தர்வ யோகம் அமைய பெற்றவர்கள் மிகச்சிறந்த கலைஞர்களாக இருப்பார்கள். ஃபைன் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நடனம், இசை போன்ற துறைகளிலே மிக பெரியவர்களாக இருப்பார்கள். இந்த யோகம் அமையப்பெற வேண்டுமானால் காம திரிகோணத்தில் 10ஆம் அதிபதி இருக்க வேண்டும். லக்னாதிபதியும் குருவும் இணைவு பெற்றிருக்க வேண்டும். அல்லது 10ஆம் அதிபதியும் குருவும் இணைய பெற்றிருக்க வேண்டும். சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்க வேண்டும். சந்திரன் 9ஆம் இடத்தில் இருக்க வேண்டும். தற்போது இதை சற்று விரிவாக பார்க்கலாம். உதாரணமாக நாம் கன்னி லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். இதற்கு 7ஆம் இடம் மீனம். இந்த 7ஆம் இடத்திற்கு திரிகோண வீடுகள் தான் காமத்திரிகோணங்கள். அந்த 7ஆம் இடத்திற்கு திரிகோணம் 11ஆம் வீடு, 3ஆம் வீடு, 7ஆம் வீடு. இந்த 7, 11, 3 இந்த 3 வீடுகளும் காமத்திரிகோண வீடுகள். இந்த லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மிதுனம். மிதுனத்துடைய அதிபதி புதன். இந்த புதன் காமத்திரிகோண வீடுகளாகிய இந்த 11ஆம் வீடு கடகத்திலோ அல்லது 3ஆம் வீடு விருச்சிகத்திலோ அல்லது 7ஆம் வீடு மீனத்திலோ இருக்க வேண்டும். இந்த யோகம் வலுப்பெற வேண்டுமானால் இந்த புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, உதாரணமாக புதன் 11ஆம் இடத்தில் இருந்தால் இந்த புதனுடன் குரு சேர்ந்திருக்க வேண்டும். இந்த லக்கணத்தை பொறுத்தளவில் லக்னாதிபதியும் புதன், 10ஆம் அதிபதியும் புதன். லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியுமான புதன் குருவுடன் சேர்க்கை பெற்று காமத்திரிகோண வீடாகிய 11ஆம் இடத்தில் அமையப்பெற்றுள்ளது.
இந்த யோகம் இன்னும் வலுப்பெற வேண்டுமானால் சூரியன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்க வேண்டும். அப்போ சூரியனுடைய சிம்மம் இந்த வீட்டில் சூரியன் இருக்கணும், ஆட்சியாக இருக்கும். அல்லது மேசத்தில் சூரியன் இருந்தால் சூரியன் உச்சமாக இருந்து இந்த யோகம் மேலும் வலுப்பெறும். சந்திரன் இந்த லக்கணத்திற்கு 9ஆம் வீடாகிய ரிஷபத்தில் இருக்க வேண்டும். இப்படி எல்லா அமைவுகளும் இருந்தால் இந்த யோகம் மிகவும் வலுவான யோகமாக அமைந்து அவர்கள் இந்த துறையிலே மிகச்சிறந்தவர்களாக விளங்குவார்கள். 10ஆம் அதிபதி காமத்திரிகோணத்தில் மட்டும் இருந்து மற்ற அமைப்புகள் இல்லாமல் இருந்தால் இந்த யோகம் குறைந்த அளவே காணப்படும். நன்றி.